மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் குரு இருக்கிறது உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சுட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் இருக்குது. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் இருப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். கேது தேவையற்ற மனக்குழப்பங்களை உண்டு பண்ணுவார். அதனால் அது விஷயத்தில் கவனமாக பொறுமையாக இருங்க. உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத பயணம், அந்த பயணம் தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த வாரத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி ரெண்டுமே போத் are side நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம், வருமானம் இந்த வாரத்தில் இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். அது நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், வரலை, தடையாயிட்டிருக்கு, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஃபர்தராக நான் வந்து ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. பட் வருமானங்கள் இருக்கான்னா பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது. பட் வேலையில் நீங்கள் எல்லாருமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு, அந்த வேலை நமக்கு தொடர்ச்சியாக இருப்பதில் நிறைய ஸ்ட்ரகிள், இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக நரசிம்மருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.